எயிட்டிஸ் நைன்டிஸ் கிட்ஸோட எல்லா குழந்தைங்களோட ரொம்ப ஃபேவரட்னு சொல்லலாம் இந்த ரெசிபி பார்த்தீங்கன்னா பால் பண்ணுங்க. இந்த பால் ஸோ இந்த பால் பன் பார்த்தீங்கன்னா ஸ்கூல் படிக்கிற குழந்தைங்க அவங்க கேண்டீனில் இன்டர்வல் டைமில் இதை வாங்கி சாப்பிடாம இருக்கவே மாட்டாங்க. அந்தளவுக்கு ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். ஸோ இந்த டேஸ்டான சாஃப்டான பால் பண்ணை நம்ம வீட்டில் உள்ள பொருளை வச்சு எப்படி குயிக்காக அதே டேஸ்ட்டில் செய்யலான்றதை பார்த்திலாம் வாங்க. இதுக்கு ரொம்ப ரொம்ப ஈஸியான பொருள் தாங்க தேவை. அதாவது தயிர், ஒரு கப்பு தயிர், எந்த கப்பாக இருந்தாலும் நீங்கள் எடுக்கிற கப்பு அளவு வச்சுக்கோங்க. ஒரு பிஞ்சு சோடாப்பு, ஆப்ப சோடாவும் போட்டு ஒரே ஒரு பாயிண்ட் வந்து சால்ட்டு சேர்த்துக்கோங்க. அது வந்து ஸ்வீட்டை வந்து எடுத்து கொடுக்கறதுக்காக நம்ம சேர்க்கோம். இப்போ நல்லா வந்து இதை பீட் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம இதில் வந்து ஒன்றரை கப்பு மைதா மாவு ஆட் பண்ணிக்கலாம். பால் பன் செய்யும் போது மைதா மாவு சேர்த்திங்கன்னா தான் அந்த பன்னு வந்து நல்லா சாஃப்ட்னஸாக இருக்கும். அதனால் ஒன்றரை கப்பு வந்து மைதா சேர்த்ததுக்கப்புறம் ஒரே நம்ம சின்ன கப்பில், அதாவது ஒரு கப்பில் பாதி கப்பு வந்து சர்க்கரை, அதாவது சின்ன கப்பில் ஒரு கப்பு சர்க்கரையும் மூணு ஸ்பூன் வந்து நெய் சேர்த்துட்டு இதை வந்து நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி கொடுத்துக்கோங்க. இந்த நெய்யும் அந்த மைதா மாவும் தயிரும் சேர்ந்து ஒரு சூப்பரான சாஃப்ட்னஸான பன்னு நமக்கு கிடைக்கும். இது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இல்லை கொஞ்சம் தண்ணி வந்து சேர்த்துக்கோங்க. அதாவது நல்லா வந்து எப்படி சொல்கிறதுனா ஒரு வடை பக்குவத்தில் நம்ம உளுந்த வடைக்கு சேர்ப்போம் பாருங்கள், அந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுத்துக்கோங்க. அப்படி உளுந்த வடை அப்படி பிச்சு பிச்சு போடுவோம் பாருங்கள், அதே மாதிரி வந்து நம்ம போண்டாக்கு வந்து ரெடி பண்ணிக்கணும். ஸோ இந்த மாதிரி போண்டா போடும்போது அது பண்ணாக மாறிடும். இது அப்படியே இருக்கட்டும் ஒரு ஆஃப் அன் ஹவர். இப்போ ஒரு பேன் வச்சுட்டு இதில் வந்து சர்க்கரை சேர்த்துக்கோங்க. சர்க்கரை பாவுக்கு நம்ம வந்து எந்த கப்பில் எடுத்தீங்களோ மைதா மாவு அதே கப்பில் ஒன்றரை கப்பு சர்க்கரையும் ஒரு கப்பு தண்ணியும் சேர்த்துக்கோங்க. ஏலக்காய் வந்து ஒரு ரெண்டு மூணு ஏலக்காய் வந்து இதில் தட்டி சேர்த்துக்கோங்க. ஒரு கம்பி பதம், அதாவது ரொம்ப வந்து கம்பி பதம் வந்து அதிகமாக ஆயிடக்கூடாது. தொட்டோன்னு சர்க்கரை கரைஞ்சி ஒட்டும் பாருங்கள், அந்த ஸ்டேஜில் நீங்கள் ஸ்டவ் ஆஃப் பண்ணி வச்சிடலாம். இது அப்படியே இருக்கட்டும். ஏன்னா இதில் வந்து நம்ம பால் பண்ண போட்டு ஊரெல்லாம் வைக்க போகிறது இல்லைங்க, நம்ம அப்படியே வந்து இதில் பெரட்டி எடுத்து தான் வைக்க போகிறோம். இப்போ பாருங்கள் நமக்கு ரெடியாக வந்து நல்லா ஆஃப் அன் ஹவர் ஊறி நல்லா சாஃப்டாக இருக்குது. இப்போ நல்லா எண்ணெய் சூடானதுக்கப்புறம் மிதமான தீயில அப்படி கிள்ளி கிள்ளி போடுங்க. குட்டி குட்டி போண்டாக்கெல்லாம் வந்து செம்ம சூப்பராக வந்து சாஃப்டாக நல்லா போட்டோன்னே எலும்பி வந்துடும். அதாவது ரொம்ப ஹை ஃப்ளேம்லேயும் வைக்காதீங்க, லோ ஃப்ளேம்லேயும் வைக்காதீங்க. மீடியம் ஃப்ளேமில் வைக்கும் போது தான் நல்லா உள்ளே வெந்து நல்லா சாஃப்ட்னஸாக இருக்கும். இந்த மாதிரி குட்டி குட்டி போண்டாக்கெல்லாம் உங்கள் சைஸ் எந்த அளவுக்கு தேவையோ அந்த அளவுக்கு நீங்கள் வந்து இதில் சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம பால் பன் எல்லாமே நம்ம பொரிச்சு எடுத்ததுக்கப்புறம் தான் வந்து நம்ம சக்கரை பாவில் டிப் பண்ணி வைக்க போகிறோம். நம்ம எப்படி பாதுஷாலாம் நம்ம டிப் பண்ணி வைப்போமோ அதே மாதிரி தாங்க பால் பண்ணுக்கும் டிப் பண்ணி வைக்கணும். நம்ம குலோப்ஜாம் மாதிரி ஊற விட்டுறக்கூடாது. ஸோ சூப்பராக நல்லா கிறிஸ்பியாக நல்லா ப்ரௌன் கலரில் பார்த்தீங்கன்னா இந்த பால் பண்ணெல்லாம் பொரிஞ்சிடுச்சு. ஸோ இது எல்லாத்தையுமே அப்படியே வந்து நம்ம பொரிச்சு எடுத்தலாம். பொரிச்சு எடுத்துட்டு நம்ம பாகில் சேர்த்துக்கலாம். ஸோ உங்கள் குழந்தைங்க வந்து ஈவினிங் ஸ்நாக்ஸ் கேட்டால் இந்த மாதிரி ஒரு சூப்பரான பால் பண்ணை வந்து ஈஸியாக குயிக்காக வந்து ஒரு பத்து நிமிஷத்துலேயே நீங்கள் செஞ்சிடலாம் பாருங்கள். இதை அப்படியே வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி பெரட்டி எடுத்து வச்சுருங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த சக்கரைலாம் கொஞ்சம் நேரம் அந்த மழை காலத்தில் பார்த்தீங்கன்னா அப்படியே வந்து ஃபுல்லாக ட்ரை ஆனதுக்கப்புறம் சூப்பராக அந்த பன்னில் நல்லா ஊறி செம்ம செம்ம சூப்பராக இருக்குங்க. இப்போ நமக்கு செம்ம ஃபேண்டாஸ்டிக்கான பால் பன் ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் இதே மாதிரி மெத்தடில் உங்கள் வீட்டு குழந்தைங்களுக்கு எயிட்டிஸ் நைன்டிஸ் ஃபேவரட்டான இந்த பால் பன் ரெசிபியை செஞ்சு பாருங்கள். ஸோ நான் இன்றைக்கி செஞ்சு காமிச்சிருக்கேன் இந்த வித்தியாசமான பால் பன் வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா நம்ம வீடியோக்கு மறந்துடாமல் லைக் போட்டுக்கோங்க. இந்த மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸ் வேணும்னா நம்ம பேஜை தொடர்ந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. அப்புறம் என்னங்க, இந்த ஒரு சூப்பரான பால்பன் வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி ரிலேட்டிவ்ஸ்க்கு இன்றைக்கி இப்போவே நிறைய நிறைய ஷேர் பண்ணிக்கோங்க. Thank you, thanks for வாட்சிங்.